அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஜீவகாருண்யர் மற்றும் சாத்தியர் எனும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். விளக்கத்திற்குச் செல்லும் முன் ஒரு சில வார்த்தைகள் மட்டும். இவ்விளக்கம் மூலம் உண்மையில் ஜீவ உண்மையில் ஜீவகாருண்யர் யார் மற்றும் சாத்தியர் யார் என்பது குறித்து அறிந்து கொள்ளலாம். விளக்கம் மிக சிறியதுதான். ஆனால் விளக்கத்தில் வரும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் எவ்வளவு பொருள் உண்டு என்பதை ஊன்றி கவனித்தால் அறிந்து கொள்ள முடியும். இப்போது விளக்கத்திற்குச் செல்வோம். தலைப்பு: ஜீவகாருண்யர் மற்றும் சாத்தியர். பசி, பிணி, மூப்பு உள்ளளவும் பிறப்பும் இறப்பும் உள்ளளவும் முழு அளவில் ஜீவகாருண்யத்தை கடைப்பிடிப்பது பேச்சளவு இன்றி நடையில் அமையவில்லை. எனவே அதை கடைபிடிக்க முடிந்த அளவில் அதை இலக்காய்க் கொண்டு மன வாக்கு காயத்தால் செயல்பட வேண்டும். அதனை பெறும் வரை உயிர்களுக்கு ஏற்படும் உயிர்களுக்கு ஏற்படும் பசி தவிர்த்தும் பிணி தவிர்த்தும் துன்பம் தவிர்த்தும் புலைப்புசிப்பு தவிர்த்தும் உண்மையை பிறர்க்கு அறிவித்தும் நால்வகை ஒழுக்கங்களை கடைப்பிடித்தும் தெய்வகதி நோக்கி செல்ல வேண்டும். முடிவதை முடித்தால் முடியாதது ஒன்றில்லை. தூல உடம்பு வருந்தாது அறிவு விளங்காது. இத்தூல உடம்பில் ஜீவகாருண்யம் முழுமை பெறாது. பசி பிணி மூப்பு உள்ள அளவும் ஏற்பவனே. சுத்த உடம்பை பெற்றவரே ஏற்காது கொடுக்க அருகர். உலகருக்கு ஈவது அன்றி ஏற்பது இல்லை. இவரே ஜீவகாருண்யர். இவர் பெற்ற அருள் அறிவால் தூல உடம்பினரை மேற்கண்ட நற்குண நற்செயல்களை செய்யச் செய்து அவர்களும் தூய உடம்பை பெறச் செய்வதே ஜீவகாருண்யம். இந்நிலை பெற்றவரே பிரணவ ஞான உடம்பை பெற வல்லார். ஞானதேகம் பெற்றவரே சாத்தியர். எல்லாம் வல்ல சித்தர். இந்நிலை சமரச சுத்த சன்மர் சமரச சுத்த சன்மார்க்கத்தால் அன்றி வேறு மார்க்கத்தால் பெற முடியாது. சத்திய தருமச்சாலை சென்று சத்திய ஞானசபை கண்டு சித்தி வளாகம் பெற வேண்டும். விளக்கம் முற்றிற்று. இப்பதிவும் முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.